நமக்கு ஒரு ஒன்றே முக்கால் சென்ட் இடத்துல ஒரு சின்ன வீடு விற்பனைக்கு வந்திருக்கு பார்த்துடுங்க. வீடு புதிய வீடு தான். இது வரைக்கும் வந்து உங்களுக்கு டிம்போ வந்துடும். இதில் இருந்து என்ன தெரியக்கூடிய இதுதான் வழிப்பாதை. இது நமக்கு எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு திங்கள் சந்தை பக்கம் பாளையம், பாளையத்தில் கொஞ்சம் உள்ளாடி கிடக்குது. பார்ப்போம். இந்த வீட்டுக்கு வாரதுக்கு ரெண்டு சைட்லோடய வழி இருக்குது பார்த்துடுங்க. இது ஒரு வழி, அந்த வீட்டுக்கு ஃப்ரண்டிலோடி வேறு ஒரு வழி வருது. ரெண்டுலோடையுமே உங்களுக்கு பைக் வந்துடும். பக்கங்களில் எல்லாம் சுற்றி வீடு தான் பார்த்துடுங்க. இதுதான் வீட்டு பேக் சைடு. இதுதான் வீட்டுக்கு ஃப்ரண்ட்டு பார்த்துடுங்க. பக்கங்களில் எல்லாம் வீடு தான், சுற்றி வீடு தான் இருக்குது. இதோட ஒன்றே முக்கால் சென்டா இடம் மொத்தம் ஒன்றே முக்கால் சென்ட் பார்த்துடுங்க.
ஆமாம், ஒன்றே முக்கால் சென்ட். பதினாலு ஒன்று போட்டு வாரம் ஒரு போல கொடுக்கலாம். சாப்பாடு முடிஞ்சா இல்லை? அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது, எல்லாத்தையும் வசதி.
வீடு போட்டு எத்தனை வருஷம் ஆகுது?
ஒன்றரை வருஷம்.
ஒன்றரை வருஷம் தான்.
சென்னையிலேயே பையன் துபாயில் இருக்கேன். கம்பெனி வெளியே விசேஷம் இல்லை.
வீடு போட்டு ஒன்றரை வருஷம் தான் ஆகுது பார்த்துடுங்க. வீட்டில் இன்னும் கொஞ்சம் சில்லறை வேலைகள் எல்லாம் இருக்குது. அட்டாச் பாத்ரூம் எல்லாமே இருக்குது.
துணியை கடை கட்டிருக்கோம். உள்ள போய் வேலையை வச்சுட்டாலும்.
பக்கங்கள் எல்லாம் சுற்றி வீடு தான். இது நமக்கு வந்து திங்கள் சந்தை பாளையத்தில் கிடக்கு பார்த்துடுங்க. இந்த வீடு தேவை உள்ளவங்க நமக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரு காண்டாக்ட் பண்ணுங்கள்.